Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இதை நான் சொல்லியே ஆகணும். என்னன்னா, நேற்று சாட்டர்டேவா இல்லை ஸ்டார் டேவான்றது சுத்தமாக எனக்கு தெரியல. ஏன்னா நேற்று ஒரு நாள் வந்து மொத்த சோஷியல் மீடியாவும் இந்த மூணு ஸ்டார் தான் சுற்றி சுற்றி வைரலாக வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் பாலிடிக்ஸ் ஸ்டோரியும் தூவி விட்டுருக்கேன், அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். காய்ஸ் காய்ஸ் எல்லாருமே வந்து நேற்று பார்த்துருப்பீங்க, ஒரு மேரேஜ் போய் அட்டன் பண்ணாரு. ஸோ அவர் இப்போ கரண்டாக யூஸ் பண்ணுற ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, அவரை முழுசாவே அரசியல்வாதியாக தான் பார்க்க தோணுது. அந்த ஆக்டர்ன்ற மைண்ட்ல இருந்து எனக்கு போயிடுச்சு. ஸோ தெரியலங்க, இந்த பொண்ணுங்களாம் வந்து அழகா சாரி கட்டிட்டு பூ வச்சுட்டு அழகா லக்ஷ்மி கடாட்சமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு ஏதாவது வேர்டு இருக்குன்னா சொல்லுங்க, நான் நம்ம அண்ணனுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஆஹா, ஐயோ செம சீனு கைஸ். அட்மேன் மேட் ஏகேங்க. ஸோ இந்த பிஜிஎம்க்கும் இந்த வீடியோக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக ஒரு மாதிரி ஜோஷாக இருக்கு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், சிம்பு சார் வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஏகே ஃபேன் அவர். ஸோ அவரோட மூவியில் இருக்கட்டும், ஏதோ ஒரு இதில் வந்து அவரோட மேனரிசம், அப்புறம் அவர் யூஸ் பண்ண டயலாக், இதெல்லாமே வந்து ஏதோ ஒன்று ஏகேயோட ஹிட் ஆகுற மாதிரியே இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு பெரிய ஃபேன். ஸோ ரெண்டு பேருமே மீட் பண்ணும்போது அது ஒரு ஓஜி மூமெண்ட்டாக தான் இது இருக்கு.
இன்னைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனம், உதயநிதி மீது வைக்கக்கூடிய விமர்சனம் வாரிசு அரசியல் அப்படிங்கறத தாண்டி அவர் செஞ்ச விஷயங்கள்ல ஏதாவது குறைய உங்களால சொல்ல முடியுதா? இல்ல அவர் செஞ்ச சாதனைகளை இவங்களை ஏதாவது வந்து குறை சொல்ல முடியுதா?
நிறைய இருக்குது.
அப்ப எந்த அளவுக்கு மேலோட்டமாக இந்த
அவங்களே சொல்லுவாங்க பாப்போம்.
நீட்டு கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்களே, கேன்சல் பண்றேன்னு சொன்ன நீட்டு
விமர்சனம் இருக்கு அப்படி விமர்சனம் இருக்கு அப்படி இந்த விமர்சனம்
நினைச்சேன்டா
கேன்சல் பண்றேன்னு சொன்னாங்களேம்மா.
இருக்கு அப்படிங்கறது ஒண்ணு இல்ல, நான் அதுக்கு தான் வரேன். Let me finish.
பதில சொல்லுங்க Madam.
I have a question, I have a question.
இது ஒண்ணு. நீங்க கேட்டீங்க இல்லையா சாதி அடிப்படை,
இல்ல, நான் இல்ல, நீங்க சொன்னீங்க உதயநிதி வந்து நல்லா பண்ணாங்க, அதை ஏன் நீங்க அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறீங்க சொல்றீங்க. ஆனா எடுத்த உடனே எப்படி வந்து டெப்டி சிஎம் கொடுத்தாங்க? சீனியர்ஸே இல்லையா? உங்க டிஎம்கேல வேற சீனியர்ஸே இல்லையா?
சி அது கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய ஒரு முடிவு.
Don't they deserve that? இப்போ டைரக்டா ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி வரணும்னு யார் சொல்றா?
அது கட்சிக்குள்ள இப்ப கேபினெட் மினிஸ்டர்ஸ் யாரா இருக்கணும் அப்படிங்கறது கட்சிக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவு.
What is that then?
அது கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எடுக்கிறாங்க.
கட்சி வந்து ஃபேமிலிக்கு எழுதி கொடுத்துட்டாங்களா?
ஆளும் கட்சி.
ஐயோ கடவுளே, வச்சு செய்யறாப்பா அந்த பையன்.
முத்தமிழறிஞர் தளபதி ஸ்டாலின், நம்முடைய உதயநிதி, அவங்கெல்லாம் வந்து வாழ்நாளில் குடும்பத்தையே நாட்டுக்கு அர்ப்பணிச்சவங்க. இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா அர்ப்பணிச்சவங்க.
கைஸ் எல்லாரும் சிரிக்கிறாங்க கைஸ்.
இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்நாள் எல்லாம் குடும்ப குடும்பமா உழைக்கிறவங்க.
ஐயோ அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னடா பாகுபலி, உன் பொண்டாட்டிக்கு எல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்துட்டாளா? நான் கேக்குறேன்.
உம் கேக்குறேன்.
ஆஹ் அன்னைக்கு வளகாப்புனானு என்னவோ உனக்கு ஏத்தி ஏத்தி விட்டுனுக்குற பொண்டாட்டி தலகாணி மந்திரம் போட்டாதானே உனக்கு மானுங்காது மரியாதைக்காது.
தலகாணியா?
என்ன வரும்போது தங்கம் வைரமா தூக்கின்னு வந்தா எல்லாம் கவரிங்கி புடவை கூட வாடகை புடவை கட்டுன்னு வந்துக்கிறான் அந்த சக்காளுத்தி.
ஆஹ் சீரியல்லாம் நடிக்க போனாங்க வாடகை புடவை கட்டுறதுக்கு.
அவ பேச்சு கேட்டு நீ ஆடுற. ஆயிரம் சொல்லிட்டோம், ஆயிரம் வரட்டும், ஆயிரம் போட்டோம். என் மகன் தான் பெரிய தலைவர், அவனுக்கு கீழே நீ மூடின்னு வேலை செய்தான் செய், இல்ல கட்டி ஆம்பளை பொண்டாட்டி வேலை கிளம்புங்க.
ஒரு தடவை பொட்டான்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணி வந்து இட்லி வைக்கிறாங்க, உடைக்கும் போது அதில் கறி இருக்கு. இட்லி தோசைன்னும் போது சிரிக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆமா ஏதோ சொல்றாரா?
ஆமாம் இருங்க, அப்படியே சாப்பிட்ற சாப்பிட சிரிக்கிறேன்.
ஆமா ஓட்ட உடைச்சு கறி எடுக்கிறதா இட்லி உடச்சு கரைன்றாரா? வர வர வந்து சீமானோட எப்படி சொல்றது அந்த பொய்த்தனம் வந்து டு the பீக்குக்கு போய்கிட்டு இருக்கு. அவர் பாட்டி இஷ்ட நீ உருட்டு தலைவரே, நாங்க கேட்கறதுக்கு ஆள் இருக்க வரைக்கும் அவர் உருட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. எப்படிங்க இட்லியை உடச்சா கறி வரும்? ஐயோ, இதை வேற எங்க அண்ணி வேற இட்லி சுட்டு கொடுத்தாங்க, அந்த இட்லி உடச்சா கறி வருமா? இப்போ ஏதோ ஃபுட் ஷாப் நடத்தின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் குடும்பத்தோட.
கமலுடன் மோது விமலுடன் மோதாதே, இது வந்துட்டு பயங்கர ட்ரெண்ட் சார். நீங்க போடுறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க வந்துட்டு
நான் பார்த்ததில்ல.
இதை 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 வந்து எத்தனை பேர் வந்து போட்டிருந்தாங்க தெரியுமா? கமலுடன் மோது விமலுடன் மோதாதே. நிறைய பேர் வந்து தமிழ்னு அப்புறம் என்னது கேப்ஷனா கூட வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க பண்ற ஒரு விஷயம் கூட தலைவருக்கு தெரியல.
மம்முட்டி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ட்டு சில பேர் போட்டிருக்காங்க.
ம் டூ பாயிண்ட் ஒன்னா
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? சப்போஸ் காந்தாரா த்ரீ எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல உங்களை கூப்பிடுறாங்கன்னு போய் நடிப்பீங்களா?
ம் ஆமா, அப்புறம் கூப்பிட்டா நடிக்காம இருப்பாங்க.
Nowadays his interviews are like stress buster. இதுக்கு என்ன சொல்றீங்க?
எது
உங்க இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்தாலே ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கான்.
நீங்க கேட்கறது எனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கு.
உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வருதா இல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகுதா?
வர்றதுக்கும் பஸ்டா இருக்கு. என்ன
நீங்க வந்துட்டு நடிச்ச படங்கள் வந்துட்டு this R தட்னு சொல்றேன், டக்கு டக்கு டக்குன்னு ஏதோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு
அதெல்லாம் பழசுமா, வேற ஏதாவது கேளுங்க.
வேற வேற ஏதாவது கேளுங்க.
சார். உங்களுக்கு எது கேட்டிருக்காங்களா? அது எல்லாரும் கேட்டுறாங்களா?
நிறைய கேட்டாங்க. ஆமாம்.
ஐயோ கடவுளே. அதாவது ஒரு பக்கா சோஷியல் மீடியாலேயே வந்து அவர் இல்லைன்றதுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அவர்கிட்ட பேசுறதுலே தெரியுது. அதாவது விஜயகாந்துக்கு அடுத்தது விமல், அவ்வளவுதான்.
உதயநிதியை பத்தின உங்க பார்வை என்ன?
நல்லவர் தான்.
அவர் வந்து எதிர்காலம் கிடையாது, அடுத்த முதலமைச்சருக்கான ஒரு.
அவருக்கெல்லாம் எதிர்காலம் கிடையாது.
அவருக்கு எதிர்காலத்துல ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டா அவருக்கு எதிர்காலமே கிடையாதுன்ட்டாரு. முடிஞ்சு போச்சு.
ஒரு ரீல் சார், எல்லாருமே மூவ் ஆன் ஆகுறாங்க அப்படின்னு என் போட்டோ போட்டாங்க, சமந்தா போட்டோ போட்டாங்க, அவங்க போட்டோ, எல்லா போட்டோ போட்டாங்க. நீ எப்ப ஏன்டா மூவ் ஆன் ஆக மாட்ற அப்படின்னு ஒருத்தன் கேக்குறான். என் தலைவன் எப்போ ஆகுறானோ அப்பதானே நீங்க அப்படியே மாசா நடந்து போற ஒரு ஒரு வீடியோ வருது. என்ன சார், என்ன என்னதான் கதை? What is happening in your life? Can you please tell us?
ஏங்க, நீங்க தனியா இருக்கீங்களோ யார் கூடயா இருந்திருக்கீங்களோ அது மேட்டர் கிடையாது. நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா,
அதான் மேட்ரு. ஸோ நிறைய பேர் வந்து சிங்கிளா இருக்கோமே, ஐயோ கமிட்டடா இருக்கோமே, ஐயோ கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா அதுதான் மேட்ரு, சரியா?
சந்தோஷமா இருக்கீங்களா, நாலு பேரை நல்லா நிம்மதியா இருக்கிற மாதிரி வச்சிருக்கீங்களா,
இதோ இந்த நாலு பேர்
வச்சிருக்கீங்களா?
அவ்வளவுதான், அது போதும்.
நான் சிரிக்க வச்சுட்டு இருந்தேன், நாலு பேர் நீங்க தான்யா.
எப்படி இந்த ஞானோதயம் சடனா உங்களுக்குள்ள வந்து எப்படி சார் இப்படி வந்துகிட்டே இருக்கு? நாங்கெல்லாம் இந்த மாதிரி ஆகணும்னா நீங்க என்ன மலைக்கு போறீங்க, ஏதாவது என்ன பண்றீங்க?
ரொம்ப அடி வாங்கியிருக்காங்க.
சீரியஸா வந்து ரொம்ப அடி வாங்கினவங்களுக்கு, வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பெரிய அவமானங்கள், துக்கங்கள், துயரங்கள் பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி வந்து அடுத்தது நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணுன்ட்டு. ஸோ தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில முன்னேறலாம்.
பாகு, கட்டப்பனுக்கு தேவசேனையை மனமுடித்த தர நான் வாக்கு கொடுத்து விட்டேன்.
ம்
என்ன கருமாந்திரம், மான மரியாதை இருக்காது. அது என்ன கூட்டுன்னு வந்து சொட்டத்தாலையும் கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க.
எடா எடா ராஜா மாதாடா,
ஏன்டா நீ பாத்துனுக்கிற உன்ன மாதிரி நினைச்சுக்கிறியா? விளம்பரத்துக்கு முன்னாடி போர்ச்சுகீஸ் விளம்பரத்துல அவன் கூட நடிப்பியா? உப்பு வந்து நான் நடிக்குமா?
போர்க்கிஸ் என்ன இழுக்கிறீங்க?
போடி பிப்பி.
ஏய் வேண்டா கண்டா அவன, எவ்வளவு கோடி ரூபா ஃபேக்டரி அது?
கண்டா மாவனே
ஒரு பத்து ரூபா பிரேக்கப்ல இருந்துச்சுன்னா இழுத்து மூடுறியாத? ஏண்டா குண்டா அவனே, ஒரு அப்பாவி மாட்டினா நாய் முன்னாடி அடிப்பீங்களா?
கண்டா மாவனே குண்டா மாவனே. ஆனா அது வராதே.
என்கிட்ட வாங்கடா பாக்கலாம்.
ஹேய், நீ ஒரு வீட்டு சோறு சாப்பிடுறவ, நான் நினைச்ச ஊடு ஊடா போய் சாப்பிடுறவ.
டேய், என்னடா இதே வருது? ம் அதுக்கு பேர் பிச்சைக்காரிங்க.
நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. படையப்பா மாமா எனக்கு தான். நான் விட மாட்டேன்.
ஆ விடாதீங்க, படத்திலேயே விட்டாச்சு, இதுக்கப்புறம் விட்டா என்ன விடலாம்னா என்ன?
தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்களை தற்குறிகள்னு சொல்லி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. திமுக ஆரம்பிச்சு மற்ற நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி தலைவனே தற்குறிங்க.
உண்மைங்க, ஆனா ஒத்துக்கதான் மாட்டாங்க.
தேர்ந்த பேச்சாளராக உங்களுடைய முதல் மேடை அனுபவம், அதற்கு பிறகு அந்த பேச்சுக்களை வளர்த்து கொண்ட விதம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை
இருந்தாலும் வந்து ஐயாவோட பிரைம் வெர்ஷனை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன், பார்ப்போம்.
சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி.
அதோட தமிழ்நாடு ஒளிவு மறைவற்ற டெண்டர் சட்டத்தின் கீழ் புதிய டெண்டர் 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 புதிய டெண்டரை கோர
திண்ட சண்டை
அரசு நெல் முதல் கொள் கொள்முதல் நெல் முதல் கொள் நெல்லை வந்து கொள்முதல் செய்வதற்கான நிலையங்கள் இருக்கு பாருங்க அரசு.
நெல் முதல் கொள்முதல்.
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு பூலகமே. பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு பூலகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையிலே.
என்னய்யா சொல்ல வர்றீங்க?
இது வெளியீட்டு விழா மட்டுமல்ல, புத்தகத்தினுடைய வெளியீட்டா வெளிவிழா வெளியீட்டு விழா மட்டுமல்ல.
ம்
யாரா முதல்ல அதிகமா லஞ்சம் வாங்குறான்னு பாத்தீங்கன்னா கலைஞரோட ஆட்சி காலத்துல தான்.
கைஸ் முடியல என்னால.
Please open the screen.
Please open the door.
அழகு பொறாமப்படுற அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா.
என்னை விட கம்மிதான்.
என்னோட கொஞ்சம் அழகு கம்மி தான். இத பார்த்தாட வாங்கின பையன்.
கைஸ் டிசம்பர் நைன் பாண்டிச்சேரியில் நம்ம வந்து வெயிட் பண்ணி என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்க போறோம்.
நாலாயிரம் கோடி என்னையா ஆச்சு? இது இது தவிர்த்து நீங்க வேற இன்னும் ஐயாயிரம் கோடி வேற கேட்க போறீங்களாமா? என்னது ஒன்றும் புரியல. நாலாயிரம் கோடிக்கு ஒரு பைப்பு போட்டு இங்க இருக்கிற தண்ணியை அங்க விட்டு அஞ்சாயிரத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
மூர்த்தி உள்ளாபுரம் உள்ளாபுரம் விளம்பர மூர்த்தி.
என்னடா மண்டை கலர் கோழி குஞ்சு மாதிரி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
கொஞ்சம் நானும் அடிச்சுக்கிறேன், எண்ணெய் வைக்கிற மாதிரி தான். எனக்கு பிடிச்ச கலர், எனக்கு உசுறு திமுக உசுறு எனக்கு. அடுத்த முதல்ல வருவது உதயநிதி தான், மீண்டும் உதிப்பார்.
ஐயையோ. ம் உதவிக்கிட்டோம் உதவிக்கிட்டோம். யாராவது வந்து என்னது திமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு போஸ்ட் கொடுங்க.
பார்த்துருக்கேன்னு சொன்னியே, இன்னுமா என்ன தெரியல?
டேய் அப்படியே மேட்ச் பண்ணிட்டீங்கடா. ஐயையோ கைஸ் கைஸ் யாராவது ஸ்டீவ் பயலுக இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு, இதை வந்து ஃபன்னாக எடுத்துட்டு போங்க. யாரும் என்னை வந்து கமெண்ட்ஸ்லாம் அடிச்சு போடாதீங்க, சரியா?
இந்த வண்டியில ஏற மாட்டேன். இந்த வண்டியில ஏத்த வேணாம். இது நான் ஏத்துற வண்டி.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போ.
நான் ஏத்துற வண்டியில தான் உங்களை கூட்டின்னு போகணும்னு இருக்குது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏறிக்கிட்டீங்களே நாய் வண்டியில. அம்மா. ஸோ அவ்வளவுதான் வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பயங்கரமாக சிரிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபன் ஓவர்லோடுக்கு போயிருக்கும் கண்டிப்பாக. ஸோ ஹோப்ஃபுல்லி என் வீடியோ நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.